எனக்கு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் உண்டு. அதுல நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியோடு பயணப்பட்டவன். மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ஆரம்ப காலத்திலே இருந்து அறிந்தவன் என்கிற வகையிலே சொல்லுகிறேன். அன்புமணி ராமதாஸ் போன்ற ஒரு கீழ்ப்படிதல் உள்ள, ஒரு அறிவுள்ள, அரசியல் தெரிந்த, தூக்கத்திலே இருந்து எழுப்பி கேட்டால் கூட அரசியலிலே அக்குவேறாக உலக அரசியலில் இருந்து உள்ளூர் அரசியல் வரை தெளிவாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே விட காண்பது அரிது. அப்படிப்பட்ட அரிதினும் அரிதான ஒரு சிறந்த அரசியல் அரசியல் தலைவர், செயல்பாட்டு தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்று எங்களை போன்றவர்கள் சான்றிதழ் கொடுத்தா அது போதும். நீங்க எல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எங்களுக்கு மற்றவர்கள் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏன் மருத்துவர் ஐயாவே சொன்னாலும் அதுல அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்பது வேறு, உள்நோக்கம் என்பது வேறு. அவர் அடிபணிந்து வர வேண்டும். ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன் என்று நான் சொல்லுகிற பொழுது அடிபணிந்து வரக்கூடிய மகனாக நாங்கள் அவரை கருதவில்லை. எப்பவுமே ஒரு அரசியல் தலைவருக்குரிய ஒரு தன்மை என்னவென்று சொன்னால் எதிர்கொண்டு செல்வது, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு செல்வது, துணிச்சலோடு செல்வது, தைரியத்தோடு செல்வது, ஆண்மையோ ஆண்மையோடு அரசியல் செய்வது, அறம் சார்ந்த அரசியல் செய்வது, அதிலே எள்ளளவும் பிசகாதவர் அன்புமணி என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில தான் நாங்க இப்ப இன்னைக்கு அவரு உரிமை மீட்பு பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அரசு அகற்றப்பட வேண்டும், ஒரு நல்ல அரசு அமைக்கப்பட வேண்டும், அந்த நல்லரசு அமைகிற அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவருடைய பயணம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க